ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா ஜிகேவில் சிலபஸ் வைஸ் முக்கியமான கொஷின் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 6th social science புக்கில், அப்புறம் 11th history புக்கில் கவர் ஆகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்துலேருந்து முக்கியமான கொஷின் பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். சரி வாங்க குப்தர்கள் பற்றி ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின், இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது யாருடைய காலம்? விடை குப்தர்கள் காலம். அடுத்து வினா, செவ்வியல் கலைகளின் காலம் என்று அழைக்கப்படுவது யாருடைய காலம்? செவ்வியல் கலைகளின் காலம் என்று அழைக்கப்படுவது யாருடைய காலம்? விடை குப்தர்கள் காலம். அடுத்து வினா, குப்த அரசர்களின் அரச சின்னம் எது? விடை கருடன். அடுத்து வினா, குப்த அரசர்களின் அலுவல் மொழி என்ன? விடை சமஸ்கிருதம். அடுத்து வினா, குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குப்தர்களின் பொற்காசுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை தீனரா. அடுத்து வினா, இந்தியாவுக்கு வருகை புரிந்த முதல் சீன பயணி யார்? இந்தியாவுக்கு வருகை புரிந்த முதல் சீன பயணி யார்? விடை பாகியான். அடுத்து வினா, குப்தர்கள் பற்றிய பாகியானின் குறிப்புகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? விடை போகோகி. அடுத்து வினா, தொடக்க கால புத்த இலக்கியம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? தொடக்க கால புத்த இலக்கியம் எந்த மொழியில் எழுதப்பட்டது? விடை பாலி மொழியில். அடுத்து வினா, குப்த அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? குப்த அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஸ்ரீகுப்தர். விடை ஸ்ரீகுப்தர். அடுத்து வினா, குப்த பேரரசின் முதல் பேரரசர் யார்? விடை முதலாம் சந்திரகுப்தர். அடுத்து வினா, முத்ராசசம் மற்றும் தேவி சந்திரகுப்தம் என்ற நூல்களின் ஆசிரியர் யார்? விடை விசாகதத்தர். அடுத்து வினா, காளிதாசர் எழுதிய நூல்களில் பொருந்தாத ஒன்று எது? காளிதாசர் எழுதிய நூல்களில் பொருந்தாத ஒன்று எது? விடை நீதிச்சாரம். அடுத்து வினா, ஹர்ஷ சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்?
ஹர்ஷ சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பாணர். அடுத்த வினா, இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய காளிதாசரின் நூல் எது? இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய காளிதாசரின் நூல் எது? விடை விக்ரம் ஊர்வசியம். அடுத்த வினா, நீதிச்சாரம் என்ற நூலை படைத்தவர் யார்? நீதிச்சாரம் என்ற நூலை படைத்தவர் யார்? விடை காமாந்தர். அடுத்த வினா, நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யார்? நாணயங்களில் முதல் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யார்? விடை ஸ்ரீகுப்தர். அடுத்த வினா, ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர் இருவருமே கல்வெட்டுகளில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளனர்? ஸ்ரீகுப்தர் மற்றும் கடோத்கஜர் இருவருமே கல்வெட்டுகளில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளனர்? விடை மகாராஜா. அடுத்த வினா, மகாராஜா மற்றும் அதிராஜா என்ற பட்டத்தை ஏற்றவர் யார்? விடை முதலாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, முதலாம் சந்திரகுப்தரின் கல்வெட்டு எது? முதலாம் சந்திரகுப்தரின் கல்வெட்டு எது? விடை மெகரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு. அடுத்த வினா, அலகாபாத் கல்வெட்டு எந்த அரசருடன் தொடர்புடையது? அலகாபாத் கல்வெட்டு எந்த அரசருடன் தொடர்புடையது? விடை சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றிய கல்வெட்டுகளில் பொருந்தாத ஒன்று. விடை பிரயாக் கல்வெட்டு. அடுத்த வினா, ஸ்கந்தகுப்தரின் கல்வெட்டு எது? விடை பிடாரி ஒற்றைத்தூண் கல்வெட்டு. அடுத்த வினா, முதலாம் சந்திரகுப்தர் எந்த அரச குடும்பத்தைச் சார்ந்த குமாரதேவியை மணந்தார்? முதலாம் சந்திரகுப்தர் எந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை மணந்தார்? விடை லிச்சாவி. அடுத்த வினா, லிச்சாவி அரசின் ஆட்சி பகுதி எது? விடை நேபாளம் கங்கை நதிக்கு இடைப்பட்ட பகுதி. அடுத்த வினா, சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்களில் யாருடைய உருவங்கள் இடம்பெற்றுள்ளது?
விடை சந்திரகுப்தர் மற்றும் குமாரதேவி உருவங்கள் இடம்பெற்றிருக்கும். அடுத்து வினா, மெய்கீர்த்தி என்பது என்ன? விடை ஒருவரை புகழ்ந்து பாடுவது. அடுத்து வினா, குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். அடுத்து வினா, அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் அல்லது தொகுத்தவர் யார்? விடை அரிசேனர். அடுத்து வினா, தென்னிந்தியாவில் பல்லவ நாட்டு அரசன் விஷ்ணுகோபனை தோற்கடித்த குப்த அரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். அடுத்து வினா, வட இந்தியாவைச் சேர்ந்த எத்தனை அரசர்களை சமுத்திரகுப்தர் தோற்கடித்தார்? விடை 9 அரசர்கள். தென்னிந்தியாவைச் சேர்ந்த 12 அரசர்களை தோற்கடிச்சிருப்பார். ஓகேங்களா? அடுத்து வினா, இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்படும் குப்த அரசர் யார்? விடை சமுத்திரகுப்தர். அடுத்து வினா, சமுத்திரகுப்தரை இந்திய நெப்போலியன் என்று அழைத்தவர் யார்? விடை V.A. Smith. யாருடைய நாணயங்கள் சமுத்திரகுப்தருக்கு நாணயங்களை வெளியிட உந்துதலை தந்தது? விடை குஷானர்கள். அடுத்து வினா, அஸ்வமேத யாகம் என்பது என்ன? அஸ்வமேத யாகம் என்பது என்ன? விடை குதிரைகளை பலியிடுவது. அடுத்து வினா, அஸ்வமேத யாகம் என்ற குதிரைகளை பலியிடும் வேள்வியை மீண்டும் அறிமுகம் செய்தவர் யார்? விடை சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருக்கு அடுத்தது குமாரகுப்தரும் இது பின்பற்றிருப்பார். ஓகேங்களா? அடுத்து வினா, கவிராஜா என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? விடை சமுத்திரகுப்தர். அடுத்து வினா, சமுத்திரகுப்தருடைய சமகாலத்தவர் என்று கூறப்படும் புத்த அரசன் யார்? விடை மேகவர்மன். அடுத்து வினா, அலகாபாத் கல்வெட்டு மொத்தம் எத்தனை வரிகளை கொண்டது? விடை 33 வரிகள்.
அடுத்து வினா, இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ராங்காக இருக்குது. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா இலங்கை அரசர் மேகவர்மன் கொடுத்துருப்பேன், மேகவர்மன் கிடையாது. எந்த மன்னரிடம் மானவர்மன் பரிசுகளை அனுப்பி கயாவில் புத்த மடம் கட்ட அனுமதி பெற்றார்னு சொல்லிட்டு வரணும். இது பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரிடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி பெற்றிருப்பார். ஓகேங்களா? அடுத்து வினா, சமுத்திரகுப்தர் தனது வெற்றிகளை பிரகடனம் செய்ய நடத்திய யாகம் என்ன? விடை அஸ்வமேத யாகம். அடுத்து வினா, சாக அரசர்களை தோற்கடித்த குப்த அரசன் யார்? சாக அரசர்களை தோற்கடித்த குப்த அரசன் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, விக்ரமாதித்யர் என்று அழைக்கப்படும் குப்த அரசர் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, யாருடைய ஆட்சி காலத்தில் சீன பயணியான பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, சாகா அரசர்களை தோற்கடித்து சாகாரி என்ற பட்டம் பெற்றவர் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, பாடலிபுத்திரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த குப்த மன்னன் யார்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா, பிராமணர்கள் வாழ்ந்த கங்கை சமவெளியை பிராமணர் பூமி என்று அழைத்தவர் யார்? விடை பாகியான். அடுத்த வினா, நவரத்தினங்கள் எனப்பட்ட 9 அறிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தார்கள்? விடை இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்த வினா பொறுத்துக. அடுத்த வினா பொறுத்துக. காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்மர் அகராதியில் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், விட்டல் பட்டர் மாயவித்தைக்காரர். அடுத்த வினா, இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்ட பெயர்களில் பொருந்தாத ஒன்று. விடை சந்திர நரசிம்மர். அடுத்த வினா, நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த குப்த அரசர் யார்? விடை குமாரகுப்தர். அடுத்த வினா, முதலாம் குமாரகுப்தரின் வேறு பெயர் என்ன? விடை சக்கராதித்யர். அடுத்த வினா, குப்த அரசர்களில் கடைசி பேரரசர் யார்?
விடை ஸ்கந்தகுப்தர். கடைசி பேரரசர்னா வந்து ஸ்கந்தகுப்தர், கடைசி அரசர்னா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? அடுத்து வினா, குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார்? விடை விஷ்ணுகுப்தர். அடுத்து வினா, முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர் யார்? விடை பாலாதித்யர். அடுத்த வினா, ஈனர்களை தோற்கடித்த குப்த அரசர் யார்? விடை ஸ்கந்தகுப்தர். அடுத்த வினா, குப்த அரசர்கள் வெளியிட்ட நாணயங்களில் மிகுதியானவை? விடை தங்கம். அடுத்த வினா, குப்த பேரரசு எந்த பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டது? விடை தேசம். அடுத்த வினா, தேசம் அல்லது புக்தியை நிர்வாகம் செய்தவர்கள்? விடை உபாரிகா. அடுத்த வினா, பிராந்தியங்கள் டேஷ் என்னும் பெயரில் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டது. விடை விஷயா. அடுத்த வினா, குப்த பேரரசில் மாவட்டங்களை நிர்வாகம் செய்தவர்கள்? விடை விஷயாபதிகள். அடுத்த வினா, குப்த அரசர்களால் உயர் பதவியில் பணியமர்த்தப்பட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? குப்த அரசர்களால் உயர் பதவியில் பணியமர்த்தப்பட்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? விடை தண்டநாயக்கா, மகா தண்டநாயக்கா. அடுத்த வினா, பொறுத்துக. காலாட்படை தளபதி. காலாட்படை தளபதி பாலாதிகிருதா. குதிரைப்படை தளபதி மகா பாலாதிகிருதா. தோதகானா ஒற்றர்கள். அடுத்த வினா, எந்த மன்னரின் படையெடுப்பின் போது உபரி வருவாய் மட்டுமே முதலீடு செய்யப்பட்டது? விடை சமுத்திரகுப்தர். அடுத்த வினா, குப்த அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது எது? குப்த அரசின் முக்கிய வருவாயாக இருந்தது எது? விடை நிலவரி. அடுத்த வினா, பொறுத்துக. குப்த அரசின் நில வகைகள். ஷேத்ரா பயிர் நிலம், கீழா தரிசு நிலம், அப்ரகதா வனம் அல்லது காடுன்னு சொல்லுவாங்க, வஸ்தி குடியிருப்பு நிலம், கபதசரகா மேய்ச்சல் நிலம். அடுத்த வினா, குப்தர்கள் காலத்தில் எத்தனை வகையான வணிகர்கள் இருந்தனர்? விடை 2. அடுத்த வினா, சிரேஷ்டி வணிகர்கள் என்போர். சிரேஷ்டி வணிகர்கள் என்போர். விடை ஓரிடத்தில் தங்கி வணிகம் செய்பவர்கள். அடுத்த வினா, சார்த்தவாகா வணிகர்கள் என்போர். விடை பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்பவர்கள். அடுத்த வினா, குப்தர்களின் வணிகப் பெருக்கத்திற்கு உதவிய மேலை கடற்கரை துறைமுகங்களில் பொருந்தாத ஒன்று. விடை தாமிரலிப்தி. அடுத்த வினா, குப்தர்களின் முக்கியமான வணிக நகரங்களில் பொருந்தாத ஒன்று. விடை காஞ்சி. அடுத்த வினா, கிழக்கு கடற்கரையின் முக்கியமான வணிக மையம் எது? விடை தாமிரலிப்தி. அடுத்த வினா, குப்தர்கள் காலத்தில் மிகவும் சிறந்து விளங்கிய தொழில்கள். விடை சுரங்கத் தொழில் மற்றும் உலோகத் தொழில். அடுத்த வினா, கட்டுமான கோவில்களை முதல் முதலில் கட்டியவர்கள். விடை குப்தர்கள். அடுத்த வினா, நாலந்தா பல்கலைக்கழகம் பற்றிய தகவல்களில் தவறான ஒன்று எது? விடை அலாவுதீன் கில்ஜி என்பவரால் இடிக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா அலாவுதீன் கில்ஜியால் இடிக்கப்பட்டிருக்காது, பக்தியார் கில்ஜி என்பவரால் இடிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? மீதி எல்லாமே சரியாக தான் இருக்கும். முக்கிய பாடப்பிரிவு பௌத்த தத்துவம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யுவான் சுவாங் பார்த்திங்கன்னா பௌத்தத்தை படிப்பதில் வந்து ரொம்ப நாள் கழிச்சிருப்பார். அடுத்து 8 மகா பாடசாலை இருக்கும், 3 நூலகம் இருக்கும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக நாலந்தா பல்கலைக்கழகத்தை அறிவிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வினா, பொறுத்துக. புத்தர்களின் உலோக சிற்பத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது புத்தர் சிலை பார்த்திங்கன்னா உலோகத்தால் வந்து செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? நாலந்தா 18 அடி புத்தர் சிலை, இது கரெக்டு தான். சுல்தான் கஞ்சியில் பார்த்திங்கன்னா 7.5 அடி புத்தர் சிலை வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே சரிதான். அடுத்து வினா, பொறுத்துக. குப்தர்களின் ஓவியக்கலைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. அஜந்தா குகை ஓவியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. குவாலியர் பாக் குகை ஓவியம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் தான் இருக்குது. அடுத்து வினா, மகாபாஷ்யம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பதஞ்சலி. அடுத்து வினா, சந்திர வியாகரணம் என்ற இலக்கண நூலின் ஆசிரியர் யார்? விடை சந்திரகோமியா. அடுத்து வினா, குப்தர்கள் நவீன உலகிற்கு விட்டு சென்ற மரபு வழி சொத்துக்கள் எவை?
குப்தர்கள் நவீன உலகத்திற்கு விட்டு சென்ற மரபு வழி சொத்துக்கள் எவை? விடை பூஜ்ஜியத்தின் கண்டுபிடிப்பு. அடுத்த வினா, அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் யார்? விடை சுஸ்ருதர். அடுத்த வினா, மருத்துவ மும்மணிகளில் பொருந்தாத ஒருவர். விடை தன்வந்திரி. அடுத்த வினா, நிலங்கள் அனைத்தும் அரசருக்கே சொந்தம் என்று கூறும் செப்பேடு எது? விடை பகர்பூர் செப்பேடு. அடுத்த வினா, அஷ்டகுல அதிகரணா என்ற 8 பேர் கொண்ட குழு நிர்வாகம் செய்த பகுதி எது? விடை கிராமம். அடுத்த வினா, சமுத்திரகுப்தர் பற்றிய அலகாபாத் கல்வெட்டில் உள்ள புருஷா என்பது எதனை குறிக்கிறது? விடை மேலானவர். அடுத்த வினா, லோகபாலா என்பது எந்த பகுதியைச் சேர்ந்த ஆளுநரை குறிக்கும்? விடை மாநில ஆளுநர். அடுத்த வினா, ரண்யவஸ்தி என்பதன் பொருள் என்ன? விடை கட்டாய உழைப்பு. அடுத்த வினா, நிலக்கொடை முறை பொறுத்துக. அக்ரகார மானியம் பிராமணர்களுக்கு அளிக்கப்படும் நிலம். தேவ அக்ரகார மானியம் கோவில்களுக்கு வழங்கப்படும் நிலம். சமய சார்பற்ற மானியம் நிலப்பிரபுக்களுக்கு வழங்கப்பட்ட நிலம். அடுத்த வினா, பொறுத்துக. குப்தர்கள் காலத்தில் விதிக்கப்பட்ட வரிகள். பாகா விளைச்சலில் 1/6 பங்கு. போகா பழங்கள் மற்றும் பூக்கள். காரா கிராமத்தின் மீது குறிப்பிட்ட கால இடைவெளியில் விதிக்கப்பட்ட வரி. பலி ஒடுக்குமுறை வரி. பலி ஒடுக்குமுறை வரி. அடுத்த வினா, குப்தர்கள் காலத்தில் விதிக்கப்பட்ட வரிகள் பொறுத்துக. கிளிப்தா நிலப்பதிவின் போது விதிக்கப்பட்ட வரி. வாதாபூதா சடங்கு செய்ய விதிக்கப்பட்ட வரி. இரண்யா தங்க நாணயங்கள் மீதான வரி. உதியங்கா காவல் நிலைய பராமரிப்பு வரி. அடுத்த வினா, பிரேஸ்கா சுவர் ஓவியங்கள் எப்போது வரையப்படும்? விடை சுவரின் பூச்சி ஈரமாக உள்ளபோதே வரையப்படும் ஓவியங்கள் பிரேஸ்கா ஓவியங்கள் என்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? அஜந்தா குகை ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா சுவரின் பூச்சி காஞ்ச பிறகு தான் வந்து வரைவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் டெல்லி சுல்தான்கள் பற்றி பார்க்கலாம். Okay, thank you.